ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் என்னுடைய ஸ்டடீஸ்க்கு எந்த மாதிரி புக்ஸ்லாம் யூஸ் பண்ணுறேன், அதே மாதிரி என்னுடைய டைமை எப்படிலாம் படிக்கிறதுக்கு நாம் டைம் கரெக்டாக மேனேஜ் பண்ணி நான் படிக்கிறேன் அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் வந்து நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணுவாங்க. அதில் நான் ஃபேஸ் பண்ணுற ஸ்ட்ரகிள்ஸ் வந்து கொஞ்சம் ரொம்பவே அதிகம்னு சொல்லிட்டு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா என்னோடய ஒர்க் அந்த மாதிரி. அது என்னன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஸ்டடிஸ் சம்மந்தமாக போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், சரிங்களா? அதே மாதிரி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா அப்போ தான் நான் எந்த புக்கெலாம் யூஸ் பண்ணுறேன், என்னோடய டைம் வந்து நான் எப்படிலாம் மேனேஜ் பண்ணி பண்ணி ஸ்டடீஸ்க்கு யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்றதையும் பார்க்கலாம், சரிங்களா? வாங்க, ஃபஸ்ட்டு வந்து புக்ஸு. புக்ஸு இல்லைன்னா ஒருத்தரால் என்னமே பண்ணவே முடியாது, சரிங்களா? என்னதான் அவங்க ஆன்லைன்லேயே பா டவுன்லோடு பண்ணி படித்தாலுமே புக்ஸில் படிக்கிற மாதிரி வராது. ஸ்டார்டிங்கில் நானும் அப்படி தான் இருந்தேன். செல்லுலேயே பார்த்து இந்த யூடியூப்பில் நிறைய கொடுக்குறாங்களா அதை பார்த்து படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து இது வேலைக்காகாது அப்படின்ற மாதிரி தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் ஸ்கூல் புக் கலெக்ட் பண்ண ஆரம்பித்தேன். ஸ்கூல் புக்ஸும் கிடச்சி. ஆனால் நம்மளுக்கு ப்ராப்பராக எல்லா ஸ்டாண்டர்டுக்கும் எல்லா புக்ஸுமே கிடைக்கும் கிடைக்கல. ஒரு சிலது கலெக்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்தா சரி இதுவும் வேலைக்காகலை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, புக்ஸ் வந்து நமக்கு ஆன்லைனில் கிடைக்கிறத பார்த்தேன் நான். யூடியூப் சேனல் நிறைய பேர் புக்ஸு சேல் பண்ணுறாங்களே அந்த மாதிரி பார்த்தேன். அந்த மாதிரி ஒரு சேனலில் வந்து புக்ஸு சே ஸ்கூல் புக்ஸ் வந்து கொடுக்குறத பார்த்தேன். அதுக்கப்புறம் சைஸ் அகாடமியில் வந்து ஸ்கூல் புக்ஸ் எல்லாமே நம்மளுக்கு ஒன்றா கேதர் பண்ணி கொடுத்தாங்க. எல்லா புக்ஸுமே சேர்த்து சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் ஒரே புக்காக கேதர் பண்ணி ஒவ்வொரு சப்ஜெக்ட் கொடுக்கறத பார்த்தேன். அதுக்கப்புறம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தான் இருந்துச்சு. அதையும் எடுத்து ஒன்றே என்னால் வாங்க முடியல. ஏன்னா ஹவுஸ் ஒய்ஃப் வந்து நிறையவே ஸ்ட்ரகிள் இருக்கும், சரிங்களா? அந்த மாதிரி தான். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் ஸ்கூல் புக்ஸ் வந்து வாங்கிட்டேன். அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் ஜிகேக்கு மட்டும்தான் ஸ்கூல் புக்ஸ் வாங்கினேன். தமிழுக்கு வந்து வாங்கலை. தமிழுக்கு வந்து நான் ப்ராப்பரான ஒன்லைன் நோட்ஸ் வந்து வச்சுருக்கிறேன் சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குமே. எனக்கு அதுவே போதுமானதாக இருந்தது, சரிங்களா? அதுவே வந்து எனக்கு ரொம்பவே சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது. அதனால் நான் தமிழுக்கு பெருசாக வந்து ஸ்டெப் எடுக்கலை. இப்போ ஜிகேக்கு இது வாங்கிட்டேன்னா அதே மாதிரி மேக்ஸுக்கு வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் சம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒன்று வாங்கினேன். ஏன்னா அதில் வந்து எல்லா டாப்பிக்குமே ஒவ்வொரு மாடலில் ஒவ்வொரு இது அந்த சிக்ஸ் ஹண்ட்ரட் சம்முக்குள்ளேயே ஒவ்வொரு எல்லாம் மொத்தம் நமக்கு எக்ஸாமுக்கு எத்தனை டாபிக் இருக்கோ அத்தனை டாப்பிக்குமே கவர் ஆகிடும். ஒவ்வொரு மாடலில் ஒவ்வொரு சம் இருக்கிற மாதிரி அது வாங்கினா. அப்புறம் வந்து நிறைய வந்து இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் இந்த மாதிரிலாம் வந்து நான் சேனலில் மற்ற சேனலில் பார்த்து என்னுடைய நோட்டில் வந்து காப்பி பண்ணி வச்சுக்கிட்டேன். அது எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது இருக்குது இருந்தது, சரிங்களா? இந்த மாதிரி தான் வாங்கினேன். புக்கு வாங்கி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம எப்படி படிக்கிறது, சரிங்களா? ஏன்னா எனக்கு வந்து ஜிகே வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து ஸ்கூல் லைஃப்லேருந்தே ஜிகே படிக்க பிடிக்காது. அது ஹிஸ்ட்ரிலாம் கேட்டால் ரொம்பவே பிடிக்கவே பிடிக்காது. மற்றதை நான் கூட ஓரளவுக்கு படிப்பேன். ஏன்னா ஜிகேவே மொத்தம் பிடிக்காது. ஹிஸ்ட்ரியாவது மற்ற பாலிட்டியாவது பாலிட்டினா அந்த வருஷம் இந்த புக்கை வாங்கி கூட நான் ரொம்பவே படிக்க ஸ்ட்ரகிள் ஆனேன். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த எக்ஸாம் பக்கம் வரும்போது மட்டும் ஏன்னா அதுதான் ஸ்டார்டிங் நமக்கு. ஏன்னா இப்போ எனக்கு வந்து இதுக்கு முன்னாடி யாராவது என் கூட படித்தவங்க இருந்தால் சொல்லியிருப்பாங்க. எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருந்தால் அதுவும் சொல்லியிருப்பாங்க. எனக்கு வந்து எனக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்குமே செட் ஆகாது. நீ பேசுகிற உங்ககிட்ட பேசுவேன், அவங்க பேசுகிற அவங்ககிட்ட பேசுவேன். யாருக்கிட்டையுமே ரொம்ப டீப்பாலாம் இருந்தது கிடையாது இது வரைக்குமே. அப்படி தான் எனக்கு ஃப்ரெண்ட்ஸும் எனக்குமே அந்த ஒரு சில ராசிங்களுக்கெலாம் ஃப்ரெண்ட்ஸ் வந்து செட் ஆகானா அது எனக்கு பொருந்தும் கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு. ஏன்னா அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்தாலும் நம்மளுக்கு சொல்லுவாங்க இது அதுன்னு சொல்லிட்டு. யாருமே அந்த மாதிரி இல்லை. எனக்கு முன்னாடி படித்தவங்களும் யாருமே இல்லை. எங்கள் ஃபேமிலியில் நான் தான் ஃபஸ்ட்டு டிகிரி முடித்தாள், சரிங்களா? அதுக்கப்புறம் சரி நானே தான் எல்லாம் ஒவ்வொன்றா தேடி தேடி பார்த்து பல டைம் அடிபட்டு உதப்பட்டு தான் இதுங்கெல்லாம் நான் கலெக்ட் பண்ணி ஓரளவுக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு வழியாக புக்ஸும் பார்த்து வாங்கியாச்சு. ஒவ்வொன்றா நானே பார்த்து தெரிஞ்சு கற்றுக்கிட்டு என்னுடைய இதில் வந்து என்னுடைய ஹஸ்பண்ட்ஸு அவங்களுடைய பங்கு கூட இல்லை, எல்லாமே ஓனாக நானாக பார்த்து என்னுடைய முயற்சியால் நான் இதை தேடிக்கிட்டு தான், சரிங்களா? எனக்கு சின்ன வயசுலேருந்தே வேலைக்கு போகணுன்றதுனால நம்ம கண்டிப்பாக எப்படியாவது போயிடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நான் படிச்சுட்ருக்கேன். அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா தேடி வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் ஜிகே படிக்க ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின் ஃபுல்லாகவே படிக்க ஆரம்பிச்சிட்டேன். ப்ரீவியஸ் இயர் கொஷின் ஃபுல்லாக படிச்சதுக்கப்புறம், ஏன்னா அது வந்து ஈஸியாக படிச்சிடலாம். இப்போ புக்கில் படிச்சேன்னா கதை கதையாக படிக்கணும். அதே ப்ரீவியஸ் இயர் கொஷினா இப்போ கொஷின் ஆன்சர் அவ்வளோதான். ஒரு லெசன் வந்து இப்போ நாற்பது கொஷின் இருக்கா இல்லை நூறு கொஷின் இருக்குதா, அது நூறு கொஷினா கூட டக்குன்னு ஒரு மணி நேரத்தில் படிச்சு முடிச்சிடலாம். அந்த மாதிரி ஒரு என் மைண்ட் தாட்டு. இதெல்லாம் நிறைய கதை கதையாக படிக்கணும் அப்படின்றது. ஃபஸ்ட்டு வந்து அந்த மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷின் ஃபுல்லாக இப்போ நம்ம ஹண்ட்ரட் லெசன் ஜிகே இருக்குன்னா அதே மாதிரி ஹண்ட்ரட் லெசன் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் இருக்கும். அது ஃபஸ்ட்டு ஃபுல்லாக ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து படித்து முடிச்சிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க ஒவ்வொரு லெசனுக்காக படிக்க ஆரம்பிச்சுட்டு அப்புறமா புக்கில் ஒரு லெசன் எடுத்து படிச்சு அதுக்கப்புறம் ரொம்பவே லெசன் படிக்க ஈஸியாக இருந்துச்சு. ஏன்னா இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஷின் என்னக்குதா அதை தான் ரிப்பீட்டடாக திருப்பி திருப்பி வரும். ஃபஸ்ட்டு ஒரு வாரம்லாம் நம்ம புக்கை படிச்சுட்டு அதுக்கப்புறம் செகண்ட் டைம் வந்து நமக்கே கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர் கொஷின் படிச்சிருக்கிறோம்ல, அது வந்து மறுபடியும் இந்த லெசன் படிக்க படிக்க இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு நல்லா கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் தேர்ட் டைம் பார்க்கும்போது நமக்கு இன்னும் ரொம்பவே ஈஸியாகிடும். ஏன்னா ஒரு லெசன்னு பார்த்துக்கினா குறைஞ்சபட்சம் ஒரு இருபதுலேருந்து முப்பது கேள்வி தான் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்டான கேள்வியாக இருக்கும். அந்த இருபது டு முப்பது கேள்விலேருந்து கண்டிப்பாக நம்மளுக்கு இது எக்ஸாம் பாயிண்ட் ஆப்பில் கேட்பாங்க அப்படின்ற மாதிரி நான் உணர்ந்தேன். அதுக்கப்புறம் கண்டினியூஸ் பண்ண ஆரம்பிச்சேன் அது. ஏன்னா ஃபஸ்ட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின் படிக்கிறது, அதுக்கப்புறம் ஜிகே லெசன் ஒவ்வொரு லெசனாக முடிக்கிறது, இந்த மாதிரி தான் படித்தேன், சரிங்களா? அதுக்கப்புறம் ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. என்ன அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம என்ன படிக்கிறதுக்கு டைம் வேணும், சரிங்களா? ஏன்னா இப்போ எனக்கெல்லாம் இப்போ நார்மலாக ஒரு சிலர் ஹவுஸ் ஒய்ஃப்னா வீட்டில் சமையல் செய்வாங்க, பசங்க பார்த்துப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்க ஸ்டடீஸ் கண்டினியூ பண்ணுவாங்க. ஆனால் எனக்கு அப்படி இல்லை. நான் வீட்டில் பசங்களையும் பார்த்துக்கணும், வீட்டு வேலையும் செய்யணும், அதுக்கப்புறம் வில்லேஜில் இருக்கிறதுனால நிலத்து வேலை இந்த வேலையும் செய்யணும், அதுக்கப்புறம் மாடு இருக்குது நாலு மாடு பார்த்துக்கணும். இது ஃபுல்லாக எல்லாமே நான் ஒண்டியாக தான் மேனேஜ் பண்ணணும். அவங்க பஸ்ஸுக்கு டியூட்டிக்கு போகிறனால பஸ்ஸுக்கு போயிடுவாங்க. இந்த வேலை ஃபுல்லாக நான் ஒன்றா பார்த்துக்கணும். ஏன்னா காலைல டைமில் எழுந்து மணி வேலை முடிக்கிறதுக்குள்ளே பத்து மணி ஆகிடும். அதுக்கு மேலே இருக்கிற வேலையை பார்த்துட்டு டைலரிங் வேலையும் செய்கிறேன். ஏன்னா நம்ம வீட்டிலேருந்து என்ன தான் நம்ம படித்தாலும் நமக்கான வருமானத்தை நம்ம தேடிக்கணும், சரிங்களா? அந்த மாதிரி இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாவது நம்மளுக்கு மரியாதை கிடைக்கும். இல்லைனா நம்மளுக்கு சுத்தமாக நம்மளை மதிக்க மாட்டாங்க அப்படின்றத ஒன்று நான் ஃபஸ்ட்டு எனக்கு தெரியும் ஆரம்பத்திலே. அதனால் நான் வந்து நான் ஓனாக சம்பாதிக்க கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாடு நாலு வச்சுன்னு பால் கறந்து ஊற்றுவேன். எனக்கு அதில் போதுமான வருமானம் கிடைக்குது. இப்போ ஒருத்தர் வந்து ஒரு ஜென்ஸு ப்ரைவேட் வே கம்பெனியில் போயிட்டு மாதம் இருபத்தஞ்சாயிரம் சம்பாரிச்சாங்கன்னா நான் அந்த வருமானத்தை வந்து வீட்டிலேருந்து நான் சம்பாரிச்சுப்பேன் மாதம், சரிங்களா? அது ஒரு சில டைமில் அதோட மிச்சமாக சம்பாதிப்பேன். அதே மாதிரி டைலரிங் வேலை செய்கிறதுனால ப்ளவுஸு போன்றுன்னு வந்துச்சுன்னா அதையும் தைச்சு கொடுப்பேன். அது மூலியமாகவும் எனக்கு வருமானம் வரும். அந்த மாதிரி வீட்டிலேருந்து எப்படிலாம் வருமானம் நம்ம சம்பாதிக்க முடியுமோ அந்த வழியெல்லாம் நான் வருமானம் எனக்கு வேணுன்றவளு நான் சம்பாரிச்சிக்கணும், சரிங்களா? நான் யாரும் நம்மளை சொ எதுவும் சொல்ல முடியாது, யாருக்கையும் நம்ம எதிர்பார்க்கவும் தேவையில்லை அப்படின்றதுனால பகல் இந்த வேலை செய்கிறதுனால பகலில் எனக்கு டைம் கிடைக்காது. நான் வந்து நைட் டைம் காலைல டைம் அதை தான் யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்றத ஃபஸ்ட்டு நான் உணர்ந்தேன். அதுக்கப்புறம் என்ன பண்ண பார்த்தீங்கன்னா ரெகுலராக ஃபோர் ஓ கிளாக் எழுத ஆரம்பித்தேன். நான் ஸ்டார்டிங்கில் வந்து தமிழ் படிச்சிட்டேன் ஓரளவுக்கு. தமிழ்லாம் படித்ததுனால எனக்கு தமிழ் வந்து பெருசாக தெரியல. இப்போ ஜிகே மட்டும்தான். இப்போ காலைல ஃபோர் ஓ கிளாக் ரெகுலராக எழுந்தா ஜிகே படிக்க ஆரம்பிச்சிருவேன். அதே மாதிரி நைட்டில் ரெகுலராக டெஸ்ட்டு போடுவோம்னு சொன்னோம் பார்த்தீங்களா? டெஸ்ட்டு ஒம்பது மணிக்கு ஸ்டார்ட் ஆகும், பத்து பத்தராயிரம். அதுக்கு மேலே ஒரு ஒன் ஹவர் உட்காந்து படிப்பேன், சரிங்களா? இப்படி தான் என்னுடைய ஸ்டடீஸ் வந்து இருக்குது. ஆனால் ரெகுலராக காலைல ஃபோர் ஓ கிளாக் எழுந்து ஒரு கால் மணி நேரம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுவேன். அதே மாதிரி இன்னொன்று சொல்கிறேன், ஒரு சிலர் பகல் ஃபுல்லாக புக் வச்சுன்னு உட்காருப்பாங்க. ஆனால் ஒரு லெசன் கூட முடிக்க மாட்டாங்க. பத்து பக்கங்குதுன்னா அந்த பத்து பக்கத்தை கூட முடிக்க மாட்டாங்க. கேட்டால் நானும் படிக்கிறேன்வாங்க. ஆனால் எவ்வளோ நேரம் படிக்கிறன்றதில் அந்த ஒரு லெசனை வந்து நம்ம அரை ஒரு மணி நேரம் உட்காந்தா கூட நல்லா கான்சன்ட்ரேஷன் உட்காந்து படிச்சோம்னா படிச்சிடலாம், சரிங்களா? ஏன்னா நாள் முழுக்க ஒரு சிலர் உட்காந்து படிக்கிறன்ற பேரில் சும்மா உட்காந்துருப்பாங்க. நம்ம கான்சன்ட்ரேஷனில் படித்தா கொஞ்சம் நேரம் படித்தாலும் பர்ஃபெக்டாக அதை முடிச்சிடலாம், சரிங்களா? இப்படி தான் நான் என்னுடைய ஸ்டடீஸ் வந்து கொண்டு போகிறேன். அதே மாதிரி ஏன்னா ஒரு சிலர் பகல் ஃபுல்லாக புக்கை வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. அந்த லெசன் ஒரு லெசன் எடுத்திருப்பாங்க. ஆனால் அந்த லெசன் வந்து பத்து பக்கம் தான் இருக்கும். அதில் வந்து அஞ்சு பக்கம் கூட படிச்சிருக்க மாட்டாங்க, சரிங்களா? ஏன்னா கேட்டால் நானும் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் நம்ம எவ்வளோ நேரம் படிக்கிறன்றது பிரச்சனை இல்லை, நம்ம எப்படி படிக்கிறோம், கொஞ்ச நேரம் படித்தாலும் நம்ம அது வந்து கான்சன்ட்ரேஷனோட படிக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சா ஒரு லெசன் ஒரே மணி நேரத்தில் கூட முடிக்க முடியும். எவ்வளோ பெரிய லெசனாக இருந்தாலும் சரி, சரியா? அவங்கவுங்க படிக்கிற அந்த மன கெப்பாசிட்டி பொறுத்து தான் இருக்குது. நான் அப்படி தான் ஃபோர் ஓ கிளாக் எழுந்து என்னுடைய ஸ்டடீஸ் இதுன்ட்டு அஞ்சரை வரைக்கும் படிப்பேன். அதுக்கு மேலே என்னுடைய ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஏன்னா நாலு மாடு பால் கறந்து ஊற்றணும், ஆறு ஆறே காலுக்குள்ளே வெளியே வந்துடணும். அதுக்கப்புறம் பசங்களை பார்க்கணும், இன்னும் இருக்கிற வேலையெல்லாம் பார்க்கணும். இப்படி தான் என்னுடைய ஒர்க்கும் சரி என்னுடைய ஸ்டடீஸும் சேர்ந்து நான் மேனேஜ் பண்ணிட்டு போகிறேன், சரிங்களா? நீங்கள் எந்த மாதிரின்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? முக்கியமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வந்து வேணும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா கண்டிப்பாக நான் என்ன நினைக்கிறேன்னா, நான் வந்து ஒவ்வொரு ஸ்ட்ரகிளை தாண்டி ஒவ்வொன்றா கலெக்ட் பண்ணி தான் கண்டிப்பாக நான் வந்து இந்த ஒரு சுச்சு இடத்துக்கு வந்திருக்கிறேன். என்ன மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு ஒன் ஆர் டூ மெம்பர்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக யூஸ் ஆகும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட உங்கள்கிட்ட கேட்குறேன், சரிங்களா? கண்டிப்பாக நிறைய பேருக்கு யூஸ் ஆகும். ஏன்னா எனக்கு தெரியும் நான் எவ்வளோ ஸ்ட்ரகிளாக ஃபேஸ் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்றத. அதனால தான் உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? இந்த வீடியோவில் தான். அடுத்து ஒரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கலாம்.